தீ கொளும் தீரன் சின்னமலை. இந்த மண்ணுக்காக உயிர் கொடுத்த வீரர். இந்த மண்ணுக்காக உயிர் தந்த வீரரை நினைத்து பாருங்க. அதில் ஒருவர் தீரன் சின்னமலை. ஈரோடு பக்கத்துல பிறந்த இவர் ஆங்கிலேயருக்கு எதிரா நம்ம ஊர் முதல் புரட்சிய நடத்தினார். இங்கிலாந்து ஆட்சியோட அடிமைத்தனத்துக்கு புறம்பா நம்ம குடிமக்களுக்கு சுதந்திரம் வேணும்னு போராடினார். மராத்தியர்களும் மைசூர் சாம்ராஜ்யத்தோட சேர்ந்து இந்திய விடுதலைக்காக திட்டமிட்டார். இறுதியில வஞ்சகமா கைது செய்யப்பட்டு தூக்கில் போட்டாங்க. ஆனா தூக்கில் போட போற நேரத்துல கூட அவர் சொன்ன வார்த்தை, இந்த மண்ணுக்கு நான் என் உயிர் கொடுத்தாச்சு, இப்போ என் கனவு நிச்சயம் நிறைவேறும். அவரோட உடல் நம்மோட இல்ல, ஆனா அவரோட வீரம் நம்ம ரத்தத்துல ஓடுது. இந்த தாய் மண்ணுக்காக உயிர் கொடுத்த ஒரு தமிழன், அதுதான் தீரன் சின்னமலை. வீரத்தமிழனின் உயிர் ஒவ்வொன்றும் இந்த மண்ணுக்காகவே. இன்னும் பல மறைந்த வீரர்களோட கதைகள் உங்களுக்காக தான் காத்திருக்குது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லத பரப்புவோம்.